நீங்க விடுங்க மாமா, நீங்க விடுங்க, விடுங்க மாமா.
ஐயோ,
நீ விடுறா.
ஐயோ மாமா, நீங்க விடுங்க மாமா.
ஈஸ்வரா, கிருஷ்ணா, ராமு, கையை கொடு, கையை கொடு. எந்திரி, பாத்துடா, சீக்கிரம் கையை கொடுப்பா. என்னாச்சு? எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வெளியில போனவாளை காணோமே. நல்ல நாளும் அதுவுமா ராமுவும் இவளோட சேர்ந்து ஊர் சுத்த போயிட்டானே.
போகட்டுமே பாட்டி, ராமு மாமாவும் எத்தனை நாள் வீட்டுல அடைஞ்சு கிடப்பார்.
இன்னைக்கு என்ன விசேஷம்னு அவளுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அதோ பாருங்க, அவ வந்துட்டா.
நடந்த விஷயம் எதுவும் உன் பாட்டிக்கு தெரிய வேண்டாம்.
இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தேன்? என்னடா இது சட்டையில?
அது கடற்கரையில நானு, குணா, மாயா மூணு பேரும் ஓடி பிடிச்சு விளையாண்டோமா, அதுல அழுக்காயிடுத்து.
வயசு ஆக ஆக நோக்கு சின்ன குழந்தைங்கிற நினைப்பா. எல்லாரும் போய் குளிச்சுட்டு சுத்தமா வாங்கோ.
இன்னைக்கு என்ன விசேஷம்? ஆத்துல ஏதான பூஜையா?
மறந்துட்டியா நீ? இன்னைக்கு பூ திருவாதிரை. இவா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்திருக்கிற முதல் திருவாதிரை.
அப்ப தூள் கலப்பிடுவோம். என்ன மாமா?
சரி, அம்மாவோட திருவாதிரை ஆட்டத்தெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு?
என்ன ஆச்சுடா?
நாங்க வந்தப்போ மாமா மயக்கமா கீழே கிடந்தார்.
உடனே மாமாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலாம்.
பகவானே, என்ன இது சோதனை?
மாமா,
மாமா,
இது என்ன பாஷை? ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறதே.
என்ன நடந்ததுன்னு சொல்லு ராமு.
என்னாச்சு மாமா?
என்ன என்னடா மாயா உங்ககிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான்.
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்?
ஓஹோ, சாப்பிட ஏதாவது வேணுமா? வெத்தலை பாக்கா? படம் வரையணுமா? எழுதி காட்டணுமா? அதான்.
சங்கரா, ஒரு பேப்பரும் பேனாவும் சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஐயோ ஐயோ பகவானே, கையும் விளங்காம போயிடுத்தே. கிருஷ்ணா, சீக்கிரம் போய் மேம்பாடியார அழைச்சுண்டு வா. இந்த ஆத்துல ஏதோ கெட்டது இருக்கு. மேம்பாடியாரால தான் பரிகாரம் பண்ண முடியும்.
இதுக்கு மந்திரம் ஒண்ணும் தேவையில்ல, நல்ல சிகிச்சை தான் வேணும்.
குணா, இதுக்கு வைத்தியம் பார்த்தா குணமாகாது. இந்த குடும்பத்துல இது மாதிரி அனுபவங்கள் நேக்கு நிறைய இருக்கு.
இதுக்கு மேம்பாடியார வர சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. மாமா உடம்பு குணமானனா டாக்டர் கிட்ட காட்டுறது நல்லதுன்னு படுது.
பல வருஷங்களுக்கு முன்னால எத்தனை கொடிய மரணங்களை நான் இந்த ஆத்துல பார்த்திருக்கேன் தெரியுமா? அன்னைக்கு அதுக்கான காரணம் கண்டுபிடிக்க எந்த டாக்டராலையும் முடியலையே. இந்த மேம்பாடியார் தான் அதுக்கு பரிகாரம் கண்டுபிடிச்சார். நோக்கு இதுல நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடு. ஆனா நேக்கு மட்டும் புத்திமதி சொல்லாத.
ஈஸ்வரா, என்ன சொல்றேன்? எனக்கு எதுவும் புரிய மாட்டேங்கிறது. உனக்கு ஏதாவது புரியறதா இந்து?
ஒண்ணும் புரியல.
உனக்கு
இல்ல. ரெண்டு பேருக்கும் நோய் அதிகமாயிடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, இதோ மாயா வந்துட்டா. இவ என்னமோ எழுதி காமிக்கிறா.
என்ன மாமா? சரி, நீங்க கோயிலுக்கு போங்க. இவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு நான் கொடுக்கறேன்.
ம்.
குரங்கா? நாயா? எங்க புரியுற மாதிரி சொல்லுங்க. என்ன மா யா மாயா பேயா மாயா பேயா? என்ன மாமா இது? அவ ஒரு அப்பாவி பொண்ணு இல்ல. உங்களுக்கு பைத்தியம் முடிச்சு கொடுத்துன்னு நினைக்கிறேன். ஐயோ, என்ன என்ன மாமா என்ன மாமா பண்றேன்? ஐயோ, நீ அவளோட அவளோட வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும். நான் அவளோட வீட்டுக்கு போகணுமா? எதுக்கு?
கிருஷ்ணா, என்ன என்ன ஆச்சு? அங்கேயா? அங்க யாரும் இல்லையே.
நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ராத்திரி அந்த தகடை வீட்டுல போச்சாச்சுன்னா பகவான் அருளால எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். வாங்கோ வாங்கண்ணா.
சேசுவே, எந்த ஆபத்தும் வராம நீ தான் என்ன காப்பாத்தணும்.
ஐயோ,
நீ பலே கில்லாடியா இருக்க. ஆள் மாறாட்டம் செஞ்சு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கியா? எனக்கு இது முன்னாடியே தெரியும்.
பாரு, நான் ஓணும்னு இத்தையெல்லாம் செய்யல. அவர் கூட வாயினுங்கிற ஆசையில தான் இந்த தப்பெல்லாம் செஞ்சுட்டேன். மன்னிச்சிரு மாயா.
பாட்டிக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியும்ல?
எனக்காக தயவு செஞ்சு யாராண்டியும் சொல்லிடாத. ஓன்னா நான் உன் காலை பிடிக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம், அந்த தகடை அங்கேயே வச்சுட்டு இங்க வா, கொஞ்சம் பேசணும்.
ஆ, ஐயோ, இதை கீய வைக்க கூடாது, கைய மாத்த கூடாதுன்னு சொல்லிக்கின்னு போகிறாரு. ஆ
அது சன்னியாசியா இருந்தா தானே? வேற ஜாதி பொண்ணுகிட்ட அந்த தகடை தந்ததுக்கு அப்புறம் அதுக்கு எங்க சக்தி இருக்கு? சந்தேகமா இருந்தா பாட்டி கிட்ட கேட்கலாம் வா.
ஐயா வேணாம் கண்ணு, நீ சொல்ற மாதிரி நான் செய்யறேன். இத்தை இங்கே வச்சிடுறேன்.
நீ என்னை இங்க நிம்மதியா வாழ விட மாட்டியா?
ஐயா, நான் இன்னத்துக்கு கண்ணு உன் வாழ்க்கையை கெடுக்க போறேன். ஐயோ, எனக்கு பயமாக்குதே. ஏம்மா, நீ என்ன செய்வியா கண்ணு? இயேசுவே, இயேசுவே, என்னை காப்பாத்து. எனக்கு பயமாக்குதே. ஐயோ கர்த்தரே, ஏம்மா இயேசுவே காப்பாத்து, கர்த்தரே காப்பாத்து. தோத்திரம் மரியே தோத்திரம், இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், மரியே தோத்திரம். எங்க இருக்கிறீங்க எல்லாரும் ஓடியாந்து காப்பாத்துங்க.
என்ன சத்தம் அங்க? என்ன?
இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், என்ன வந்து காப்பாத்துங்க. இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம், என்ன வந்து காப்பாத்துங்க.
என்னடா இது?
மரியே ஓடி வா, மரியே ஓடி வா, இயேசுவே தோத்திரம், கர்த்தரே தோத்திரம்.
ஏண்டா ஆவேசானந்த சுவாமி இன்னும் பொய்யா சொல்ற?
டாய் டாய், முனீஸ்வரன் வந்திருக்கேன்டா. என்னடா இது, இங்க கேக்குறதுக்கு சொல்றதுக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேடா. குணாவுக்கு மாயா இருக்கா, கிருஷ்ணனுக்கு ரோசி இருக்கா. நாப்பத்தாறு வயசாகியும் மோகத்துல சிக்கி தவிச்சுட்டு இருக்கிற அந்த குழந்தை ராமனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், புரிஞ்சுதா?
சரி சுவாமி.
ஒரு வழியா எனக்கு கல்யாணம் நடக்க போறது.
ஆஹா, சாமி வந்த மாதிரி நடிச்சியா? எவ்வளவு குறும்பு பாரு.
மாமா மாமா, இதுதான் மாயாவோட வீடா இருக்குமோன்னு நேக்கு சந்தேகமா இருக்கு.
ஆலமரம் தாண்டி இடது பக்கம் மூணாவது வீடுன்னு தானே அவ சொன்ன.
ஆமா.
இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு வீட்டை நீ பாத்தியோ?
இல்ல, அதனாலதான் சொல்றேன் இந்த வீடு மாயாவோட வீடாதான் இருக்கும்னு.
ஐயோ, அடிக்கடி இவனும் குழம்பி மத்தவாளையும் குழப்பிண்டே இருக்கான் பிரம்மஹத்தி. ஆத்துல யாரும் இல்லையா? ஆ, நாங்க குணசேகரனோட ஆத்துல இருந்து வர்றோம். நான் அவனோட மாமா, இவன் அவனோட அண்ணா.
நாம யாரு?
நாம யாருன்னு தானடா இப்ப சொன்னேன்.
இல்ல, அவரு யாருன்னு கேட்டேன்.
நானா?
ஆ, ஆ, ஏன்டா இழிக்கிற?
கூட சேர்ந்து சிரிக்கலன்னா புடிச்சு கடிச்சு விடுவாரு மாமா. நாங்க குணா சொல்லி பொண்ணு பார்க்க வந்திருக்கோம்.
புரிஞ்சுது மாயா கண்ணு, அவங்க வந்திருக்காங்க.
அப்பா, இப்பதானே எனக்கு நிம்மதியாச்சு.
இவர் என் தாத்தா. எனக்கு இவரை தவிர வேற யாரும் இல்ல.
மாயாவோட ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றினா எனக்கு சந்தோஷம்தான்.
வருஷக்கணக்கா ஆத்துல அனுஷ்டிக்கிற விரதத்தை கைவிட்டு தான் இந்த திருமணம் நடக்க போறது.
அதனால சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் எதுவும் இல்லாம ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் நடத்தலாம்னு இருக்கோம்.
எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
நல்லது, அடுத்த முகூர்த்தத்திலேயே இவ கல்யாணத்தை நடத்திடலாம்.